போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய இறைவேட்டல். திருவளர் கமலத்து அயன் செய்யிப்புவி முன் திகழ்தரும் உலகெலாம் தன்பால் மருவு சிற்றத்தி என்னும் கிரணத்தால் வந்தெழு காண நீராக இருமையாம் அதிமாய்ந்து அறிஞராம் காந்தத்து இடையருள் சுடருமிழ்ந்திளங்கும் ஒரு சிவ ஆதித்தந்தனை எனது இருள் போயொழிய நாள்தோறும் இறைஞ்சிடுவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளாலும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறையாசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூராதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் தட்சிணாமூர்த்தி மரபு உதகை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் ஏகாம்பர தேசிகர் ஓம் பிரகாஷ் அடிகளார் ஆகியோர், கைலை குருமணி தமிழர் வழிபாட்டுத் தந்தை ஆகியோர், ராமானந்த மடாலயம் ஆதி குருமுதல்வர் சிவராமசாமி அடிகள் ஆகியோருடைய பொன்னார் திருவடி குருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. அகமும் புறமும் அருள் நலம் பெறுகின்றன. சாந்தலிங்க பெருமான் தாய் தந்தையர் ஆசான்கள் அறிவில் அறிவாய் நிலைத்தோர் அறம் வகுத்தோர் வாழ்ந்து காட்டினோர் வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட திருமரபினர் ஆகியோரை மனமொழி மீகளாலே போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். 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 ஓங்காரம் ஓவை நீட்டி ஓ இணையாக ஓ ஓவை சுருக்கி ஓ ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்கின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். மூச்சை உள்ளே இழுக்கும் போதும் வெளியே விடும்போதும் ஓங்கார நினைவோடு இருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். எல்லாமுடையான் குருவாழி இங்கி அமதல் அலறுத்தான் என்றுந்தீபர அவன் தாழ் தொழுவாமின்றுந்தீபர. நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நம ஓம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, தை திங்கள் 18ஆம் நாள், பொது ஆண்டு 2025 சனவரி 31 வெள்ளிக்கிழமை, இரண்டாம் வளர்பிறை மாலை 5 மணி வரை, அவிட்டம் விண்மீன் காலை 8:30 மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 988வது திருக்குறள். இன்மை ஒருவர்க்கு இழிவன்று சால்வெனும் திண்மை உண்டாகப் பெறின். சுறாவடிவ மகர வீடு, திருவான்மியூர், மூன்றாம் திருமுறை. கன்றாரும் கமுகின் வயல் சூழ்தரு காழிதன்னில் நன்றான புகழான் மிகு ஞான சம்பந்தன் உரை சென்றார் தம்மிடர்தீர் திருவான்மியூரதன்மேல் குன்றாது ஏத்தவல்லார் கொடு வல்வினை போயருமே.
வெள்ளிக்கிழமை கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. வானவனை வலிவலமும் மறைக்காட்டானை மதிசூடும் பெருமானை மறையோன் தன்னை ஏனவனை இமபாவந்தன் பேதையோடும் இனிதிருந்த பெருமானை எத்துவார்க்குத் தேனவனை தித்திக்கும் பெருமான் தன்னை தீதிலா மறையோனை தேவர் போற்றும் காணவனை கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தைக் கண்ணாரக் கண்டுய்ந்தேனே. ராமலிங்க அடிகளார், சுபவேல் சுவாமி, சிவராமசாமி அடிகளார், மேலப்புனவாசல் ராமசாமி அடிகளார் ஆகிய அருளாளர்களோடும் திருமணஞ்சேரி, அகத்தியான்பள்ளி, திருமுதுகுன்றம், திருமறைக்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய காக்கை வடிவ அவிட்டம் விண்மீன் சங்கு வந்தலைக்கும் தடங்கானல்வாய் வங்காமார் வளங்கொள் மறைக்காடரோ கங்கை செஞ்சடை வைப்பதும் அன்றியே அங்கையில் அனல் ஏந்தல் அழகிதே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் மாலையும் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் 68. காரியம் ஆகலால் சகம்படைக்கும் காரணன் குலானலில் உடனின்று ஓர் இயல்பு என ஏழ்கடலும் ஒன்றாக்கி ஒப்பிடும். காரியம் ஆகலால் சகம்படைக்கும் காரணன் குலானனில் உளன் என்று ஓர் இயல்பு என ஏழ்கடலும் ஒன்றாக்கி ஒப்பிடும் கருணையன் ஏனும் பேரியை பிறப்பு தன்னை அடைந்தவர்க்குப் பிணையுறா வகைகெடப்பார்க்கும் கூறிய விழியோனாதலின் அறமும் கொடியனும் ஆகும் மக்குரேசில். பதிற்று பத்தந்தாதி. குருமணி நினது திருவடி பற்றி குற்றங்கள் நிறைந்த ஐம்பொறிகள் கருகிட அதனால் கலங்குமின் மயக்கத்தைக் கருணையால் போக்கி திருமுறை சமய சிந்தனைக்கேற்ற திறனருள் பாடல்கள் கொண்டு அரிச்சனை முதலாம் தமிழ் வழிபாட்டில் அக மகிழ்வுற அருள் செய்யாயே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வழமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமன் பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், வாடிக்கையாளர்கள், பணியாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் பிஜேபி அசோகன் அவர்கள், வணிகவியல் தீபிகாவின் அண்ணன் நிஜந்தன், பிகாம் சிஏ ஆர்த்தி, இலக்கியவியல் நிர்மலாவின் தோழி மோகன பிரியதர்சினி, மோகனதர்சினி, கார்த்திக்கின் தங்கை உமாமகேஸ்வரி, கோசாம்பிகா, கார்த்திகை செல்வியின் தோழி காயத்ரி ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பலதொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வு தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூர் ஆதீன திருநெல்லிக்கா தென்கையிலை தவநெறிச்சாலை குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை, மலேசியா சுந்தர சேவை ஆசிரமம், மொரீசியஸ் சாந்தலிங்கர் திருக்கூட்டம், பல்லூர் பரசுராமேஸ்வர பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாலிப்பு ஆகியவற்றிலும் இன்று உதகை காந்தல் மூலகரசியம்மனுடைய திருக்கோயில், எல்லப்பாளையம் பாட்டேகவுண்டர் தோட்ட அம்மன் திருக்கோயில், உதகை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், ராஜவிநாயகர் திருக்கோயில் ஆகியன திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை காண்கின்றன. அதிலும் அன்பர்கள் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இன்று இல்லறம் என்னும் நல்லறத்திலே அடியெடுத்து வைக்கும் ராயல் கேர் மகுடேஸ்வரனுடைய மகளும் மருமகனும் எல்லா நலங்களும் பெற்று வாழ இறையருளை வேண்டுகின்றோம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நம. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.